கோவையில் நடைபெற்ற சாட்டையடி திருவிழா பரவசத்தில் ஆழ்ந்த பக்தர்கள். கோவையை அடுத்த பூசாரிபாளையம் பகுதியில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அடைக்கலம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஆற்றிலிருந்து உருவாகிய இந்த அம்மனை முன்னோர்கள் முதல் ஆண்டுதோறும் திருவிழாவாக உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த வகையில் இந்த ஆண்டு கோவில் திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை அடுத்து அம்மன் திருக்கல்யாணம், அபிஷேகம், பிடிமண் எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் தொடர்ச்சியாக இன்று மேள தாளங்களுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என பக்தர்கள் தங்களது மீது சாட்டையை சுழற்றி அடித்துக்கொண்டு ஆற்றங்கரையில் இருந்து அம்மனை கோவிலுக்கு அழைத்து வந்தனர். இந்த சாட்டையடி திருவிழா மூலம் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தியது பக்தர்களிடையே பரவசத்தில் ஆழ்த்தியது.
பேர் வெள்ளிராஜ். நான் கோயம்புத்தூர் பூசாரிபாளையத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுடைய மூதாதையர் வந்து ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால், என்னுடைய 5வது தலைக்கட்டு நானே. அதுக்கு முன்னால் உள்ள முதியோர்கள் வந்து வயலில் வந்து ஏறு விழுதுட்டு இருக்கும்போது ஆற்றுல வந்து இந்த போல கூட வந்ததாக அந்த ஆண்டியார்னு சொல்லி ஒருத்தர் அங்கே துணி துவைச்சிட்டு இருந்தவர் வந்து அவங்கள கூப்பிட்றாரு. அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி ஏதோ ஓடுற தண்ணியில் எடுத்து வருதுங்க ஐயா, வந்து அதை கொஞ்சம் எடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து உதவிக்காக கூப்பிட்றாங்க. அப்போ அவங்க வேலை செஞ்சிருந்த அண்ணன் தம்பி 7 பேரும் வர்றாங்க. வந்து அதை எடுக்கிறாங்க. பிரிக்கும் போதே ஒருத்தருக்கு அதில் சாமி அருள் வந்து இந்த போலையில் உள்ள பொருளெல்லாம் வந்து எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் வந்து தான் அதை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆண்டியார் வந்து இல்லை, அது உங்களுக்கு பொருந்தினாலும் அதுக்குள்ளே இருக்கிற அதில் அந்த அந்த என்ன முக்கியமோ அதை உள்ளே வந்து எனக்கு அது வேணும், எனக்கு சொந்தம், ஏன்னா நான் தான் முதல்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை அதில்
மனிதட்டு எனக்கு சொந்தம். அது போலக்கூடை வந்து அவர் காலை சுற்றுதுங்க. ஏன் சொல்லிட்டு
அந்த போலை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. எடுத்து இது பண்ணும்போது அந்த முக்கியமானது அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அதை நான் பார்த்ததுனால வந்து நான் வந்து தான் இந்த எதுவுமே இது பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த மணித்தட்டு உள்ளே இருந்த மணித்தட்டை வந்து அவருக்கு கொடுத்துட்றாங்க. அப்புறம் அந்த மீதி உள்ள அந்த பாகங்களை அதுக்குள்ளே உள்ள பொருட்களை வந்து அதை 7 பேர் அண்ணன் தம்பிகளாக பிரிச்சுக்கிறாங்க. அதில் பிரித்ததில் வந்து ஒன்று sattai, ரெண்டாவது அம்புவில்லு, மூணாவது பெரம்பு,
பிரிச்சு பிரிச்சு
இப்படி எல்லாத்துக்கும் போல அந்த போல அப்படி 7 பேரும் அண்ணன் தம்பி அதை பிரிக்கிறாங்க. பிரித்து அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிறப்பு அன்னையிலேருந்து பண்ணிட்டு வராங்க. அந்த பண்ணிட்டு வரும்போது கிட்டத்தட்ட இப்போ ஒரு வரும்போது அதனுடைய சிறப்பு என்னென்னு கேட்டால் அதில் வந்த முக்கிய ஐட்டமே அந்த போலக்கூடைய கட்டி வந்த sattai தான் முக்கியம். அந்த சாட்டையில் வந்து அது எடுத்து வந்தனால அவங்க அந்த அண்ணன் தம்பி 7 பேரும் அந்த sattai அடி அடிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆண்டியார் வந்து மணி அடித்தா தான் இன்றைக்கி வரைக்கும் பூஜை நடக்கும். அதில் அந்த ஆண்டியார் பெரியவர் அவருடைய வாரிசு அவர் வந்திருக்காரு.
இவர்தான்
இன்றைக்கி வந்து இதனுடைய இந்த எப்படி வந்து இந்த அம்மன் எங்ககிட்ட வந்ததோ அந்த அழைப்பில் வந்து ஆற்றுலேருந்து வந்த மாதிரியும் இங்கிருந்து நாங்கள் அழைச்சி கொண்டு போய் எங்கள் ஊரில் சொந்த ஊரில் வச்சு நாங்கள் இந்த திருவிழாவை sattai அடித்து எங்களுடைய அம்மனை கொண்டு போய் நிலை சேர்த்து அங்கே எங்கள் குலதெய்வமாக நாங்கள் இது வரைக்கும் கும்பிட்டு வந்துட்டுருக்கோம்.
ஒரு குலதெய்வமா.